இந்த நோன்பு என்னை குர்ஆனுடைய தொடர்புடையவனாய் மாற்றிவிடுகிறது. இந்த நோன்பு என்னை தர்மம் செய்யும் கொடையாளியாய் மாற்றிவிடுகிறது. இந்த நோன்பு நான் இரவு தொழுகை தொழும் தொழுகையாளியாய் மாற்றிவிடுகிறது. தொழுகையாளியாய், என்னை வணக்கசாலியாய், கொடையாளியாய், எல்லாமுமாய் இந்த நோன்பு என்னை மாற்றிவிடுகிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், லஅல்லக்கும் தத்தகுன். இந்த மாதத்தில் நீங்கள் வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், நோன்பு நோருங்கள், மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வாழ்க்கையில் வந்துவிடும். நோன்பு பிடித்தவர் குர்ஆனை எடுத்து விடுவார், நோன்பு பிடித்தவர் தர்மம் செய்து விடுவார், நோன்பு பிடித்தவர் பாவங்களை விட்டும் தவிர்ந்து விடுவார். நான் நோன்பு பிடித்தும் நான் பள்ளிவாசலின் பக்கம் ஒதுங்கவில்லையானால், நான் நோன்பு பிடித்தும் தராவி தொழுகை தொழவில்லையானால், நான் நோன்பு பிடித்தும் தர்மம் செய்யவில்லையானால், நான் நோன்பு பிடித்தும் தவறுகளை விட்டும் ஒதுங்கவில்லையானால், நான் நோன்பு பிடித்தும் எப்பொழுதும் போல தொழாமல், குர்ஆனை எடுக்காமல், தர்மம் செய்யாமல், பாட்டு கேட்டுக்கொண்டும் படங்களை பார்த்து கொண்டும் என் வாழ்க்கை, என் மாதம் இந்த மாதத்தில் இப்படித்தான் கழிகிறதென்றால் என் நோன்பில் ஏதோ குறை இருக்கிறது, நான் அதை சரி செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை நோன்பாளிகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, இந்த நோன்பு உங்களை பரிசுத்தவான்களாய் மாற்றிவிடும் என்பது இறைவனுடைய வார்த்தை. நீங்கள் நோன்பு நோற்று பாருங்கள், நீங்கள் தொழுகையாளியாக மாறிவிடுவீர்கள். நீங்கள் நோன்பு நோற்று பாருங்கள், தர்மம் செய்யும் கொடை வள்ளல்களாய் மாறிவிடுவீர்கள். நீங்கள் நோன்பு நோற்று பாருங்கள், இரவில் எழுந்து நடுநிசியில் எழுந்து அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடும், அல்லாஹ்விற்காக கண்ணீர் வடிக்கும் பரிசுத்தவான்களாய் மாறிவிடுவீர்கள் என்பது குர்ஆனுடைய சான்று. அல்லாஹ் சொல்லுகிறான், லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பு உங்களை மாற்றி காட்டும், இந்த நோன்பு உங்களை திருத்தி காட்டும், இந்த நோன்பு உங்களை சீதேவிகளாய், இந்த நோன்பு உங்களை பரிசுத்தவான்களாய், பாவத்திலிருந்தும் தவிர்ந்தவர்களாய் மாற்றி காட்டும் என்பது அல்லாஹ் இந்த நோன்பிற்கு கொடுக்கிற உத்தரவாதம். அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், ஷஹ்ரு.